சுபஸ்ரீ ஸ்ரீ விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நாலு இருபத்தெட்டு மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்பராசிக்கு ராகுவும் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சிம்மராசிக்கு கேதுவும் பயிற்சியாகிறார்கள். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி சுபஸ்ரீ விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் நாலாம் தேதி, அதாவது மே பதினெட்டாம் தேதி ரெ பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழரை மணிக்கு சூரிய உதயாதி நாளிகை முப்பத்தி நாலு முப்பத்தெட்டுக்கு திருக்கணிதப்படி ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதில் ஒரு மாதம் டிஃப்ரென்ஸே இருக்கிறதுனால திருக்கணிதமாக வாக்கிய பஞ்சாங்கமாங்கிற பிரச்சனையை பேசி முடிக்கிறதுக்குள்ளே எல்லாமே ஆக்டிவ் ஆகிடும். அதனால் அந்த கவலை நமக்கு இப்போதைக்கு வேண்டாம். ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்களைப் போல முன்னோக்கி செல்வதில்லை, பின்னோக்கி செல்கின்றன. ஆனால் இந்த கிரகங்கள் தான் வாழ்வில் நாம் முன்னோக்கி செல்ல வழிகாட்டுகின்றன என்பதை அனுபவத்தில் உணரலாம். ராகு கேது மட்டுமல்ல, சனி போன்ற பாவ கிரகங்கள் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தால் அந்த கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய செயல்கள், பழக வேண்டிய ஆட்கள், ஆராதிக்க வேண்டிய ஆட்கள் என நல்லவர்களை அடையாளம் கடத்தி விட்டு அடையாளம் காட்டிவிட்டு செல்லும். அதனால் ராகு கேது கஷ்டம் கொடுக்கறது என்று கவலைப்படாதீர்கள். அது போகும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை தந்துவிட்டு போகும். அது பின்னால் வரக்கூடிய அடுத்த பதினெட்டு வருஷத்திற்கு அது உங்களுக்கு நன்றாக வேலை செய்யும். ஆகவே ராகு கேது பெயர்ச்சியால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எந்த விதமான சுப பலன்கள் அசுப பலன்கள் நடப்போ நடக்கப் போகின்றது என்பதை ஒவ்வொரு ராசிக்காக தனித்தனி பதியாக பதிவாக பார்க்க போகிறோம். சுபத்தன்மை இருந்தால் மகிழ்ச்சி அடையுங்கள், அசுபத்தன்மை இருந்தால் கவலை கொள்ளாதீர்கள். பரிகாரம் செய்து அதை பக்குவமாக சமாளித்துக் கொள்ளலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் சஞ்சரித்திருந்த ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல பயிற்சியாகிறார். அது தொழில் சாதங்கிறனால தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். அதே நேரம் கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்திலிருந்து நாலாம் இடத்திற்கு சஞ்சரிக்கப் போகிறார். இதனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். வீடு வாகனம் வாங்குகிற யோகம் உண்டாகும், அல்லது வீடு கட்டுற யோகம் உண்டாகும்.
ராகு பத்தில் இருக்கிறதுனால தொழில் நல்லா இருக்கும். ஆனால் தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க. ஏன்னா இது வரைக்கும் நேர்மையாக வேலை செஞ்சுட்டு இருந்த நீங்கள் இப்போல்லாம் ஷார்ட்கட்டில் வேலை பார்க்குறதுக்காக ட்ரை பண்ணுவீங்க. நீங்கள் ஒழுங்காக தான் இருப்பீங்க. கூட இருக்கிற நண்பர்கள், உங்களுடைய கூட்டாளிகள்லாம் உங்களை டைவர்ட் பண்ணி அதெல்லாம் எல்லோரும் செய்கிறதாங்க, நீங்கள் மட்டும் நாங்கள் பெரிய நேர்மை அதுன்னு சொல்லி வடை சுட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நேர்மை தவற வைப்பார்கள். அல்லது ஷார்ட்கட்டில் போக சொல்லுவாங்க. இப்போ கூட ஒரு சினிமா படத்தில் ஒருத்தர் சொல்லுவாங்கள்ல, ஐயா நீ ஒன்றும் செய்ய வேண்டாம் ஐயா, உன் நேர்மையை கொஞ்ச நாளைக்கு எங்களுக்கு வாடகைக்கு விடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி நீங்கள் செய்யாட்டாலும் உங்களுடைய பேரை அல்லது உங்களுடைய செல்வாக்கு பயன்படுத்தி மற்றவர்கள் தவறு செய்தாலும் அது உங்களுக்குத்தான் பிரச்சனை. அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால் நீங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறுக்கு வழிகளில் அல்லது சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் அல்லது என்ன சொல்கிறது நேர்மைக்கு மாறான வழிகளில் எந்த காரியத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்யாதிருப்பதே உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். இல்லைன்னா அந்த நேரம் சந்தோஷமாக இருக்கும். இந்த ஒன்றரை வருஷம் முடிஞ்சு போயிடும்ல அடுத்தாக்கல, பின்னால் வந்து உங்களை முதுகில் டீன் கட்டுவானுங்க. அப்போ தனி அடடா நம்ம அன்றைக்கி அதை கேட்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காட்டாலும் சகல விதமான வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதே நேரத்தில் பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் ஏற்றுற மாதிரி ஏற்றி டபான்னு கீழே தூக்கி போடும். நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்படாது. ஆனால் நல்லா மேலே தூக்கிட்டு போய் ஒரு நாலு ஃப்ளோருக்கு மேலே தூக்கிட்டு போய் டொம்முன்னு போட்டால் என்ன ஆகும்? ஆள் பிழைக்கிறதே கஷ்டம். அது மாதிரி தான் நல்ல பீக்கில் கொண்டு போயிட்டு, ஏன்னா அந்த குறுக்கு வழியில் சம்பாதிக்கும் போது அதுதான் உங்களுக்கு ஒரு போதையே ஏற்படுது. நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு பொருளாதாரம் அப்படின்னு எல்லாம் மேலே தூக்கிட்டு போகும். ஆனால் அந்த நீங்கள் போனனுடைய பாதை குறுக்கு வழிங்கிறதுனால அது, ஏன்னா ராகுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமசப்தமாக கேது இருக்குது. கேது எப்போதுமே போட்டு கொடுக்குற ஜாதி அது. ராகு அப்படியே உங்களை தூக்கிட்டே போகுது அப்படின்னா கேது பார்த்துட்டு இருக்கோம், தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க, போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக் ஈவன் பாயிண்டில் போட்டு உங்களை துவம்சம் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, கீழே விழுந்துருவீங்க. அதான் அதில் படுற அடி உங்களுக்கு எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நேர்மையாக இருங்க, ஷார்ட்கட்டில் செய்யாதீங்க. எதையுமே வரப்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையை கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கதை கவிதை கட்டுரைகள் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் கற்பனா சக்தி நன்றாக இருக்கும். அதனால் நல்ல நிறைய எழுத்துக்கள் எழுதுவீங்க. நல்ல மதிப்பெண்கள், மதிப்பு மரியாதை புகழ் வருமானங்கள்லாம் கிடைக்கும் கலைஞர்களுக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு சுற்றிச்சூழ இருக்கிற ஆட்கள்லாம் உங்களை பிரச்சனையில் மாட்டி விடுற ஆட்களாக இருப்பாங்க. அதாவது சட்டத்துக்கு புறம்பாக செய்கிற ஆட்களாக இருப்பாங்க. அவங்க கூட்டத்தில் இருந்தீங்கன்னா ஒன்று நீங்கள் நேர்மையாக இருந்தாலும் உங்களை அப்படி தான் பார்க்குறவங்க நினைப்பாங்க. அப்படி இல்லாட்டாலும் நீங்களும் கொஞ்ச நாளில் அது மாதிரி குறுக்கு வழியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூட இருக்கக்கூடிய சகவாசங்களை அல்லது என்விரான்மெண்ட், எங்கே குடியிருக்கிறோம், எங்கே வேலை பார்க்குறோம், அங்கே கூட இருக்கிறவங்களாம் எப்படிப்பட்டவங்கிறத பார்த்து அடையாளம் கண்டு ஒதுங்கி கொள்வது மிக மிக நல்லது. இது இல்லாட்டி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசதி வாய்ப்புகள்லாம் நல்லாயிருக்கும், சொத்து சுகம் இருக்கும், காசு நல்லா சம்பாதிப்பீங்க, ஆனால் நல்ல பேர் இருக்காது. சமுதாயத்தில் உங்கள் மேலே ஒரு வெறுப்பு உண்டாகும். அதனால் பார்த்துக்கோங்க. பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கணும். அதுவும் விதவை பெண்களுடைய நட்புகளில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா முதல்ல நட்பு மாதிரி இருக்கிறது பின்னால் ப பகை மாதிரி வந்துடும். அதனால் உங்களுடைய நிலை தரை தரம் தாழ்ந்து கூட போகலாம். ஆனால் பெண்கள் விஷயத்தில், அதுவும் விதவை பெண்கள் விஷயத்தில் கண்ணியம் காக்கப்பட வேண்டும். அவங்களே விரும்பி வந்தாலும் நீங்கள் ஒதுங்கி போகிறது நல்லது. நான் ஒன்றும் செய்யலை, அவங்க தானே வந்தாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது கேதுவோட பார்வையும் இருக்கிறதுனால நீங்கள் நல்லா குறுக்கு வழியில் போயிட்டு நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தாலும் மறைமுக எதிர்ப்புகள், காரியத்தடைகள், எதிரிகளால் தொழில் முடக்கம், இடையூறுகள் இதெல்லாம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. சும்மா இல்லாமல் வீண் பழியெல்லாம் வரும். வீண் பழி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்களாக பழியை போய் தேடிக்காதீங்க. பிரயாணம்லாம் அலைச்சல் கொடுக்கும். காவல்துறை, மருத்துவம், விடுதி, வெளிநாட்டு பொருட்கள், விஷ மருந்துகள், கமிஷன் தொழில் செய்கிறவங்களாம் நல்லா சிறப்பாக இருப்பாங்க. பொதுவாக இந்த காலகட்டத்தில் ரெண்டு விதமான வருமானம் இருக்கும். ஒன்று நேர்மையான வழியில் வர்றது, இன்னொன்று ரெண்டு குறுக்கு வழியில் வர்றது. குறுக்கு வழியில் செல்வம் வரக்கூடிய செல்வம் வருமானம் நேர்மையான வரக்கூடிய வருமானத்தை காட்டிலும் அதிகமாக இருக்கும். அதற்காக மனம் மயங்குவதோ ஆசைப்படுவதோ கூடவே கூடாது. நேர்மையான வழியில் மட்டும் வேலை செய்யுங்கள். உங்கள் இந்த காலமல்ல எந்த காலத்திலும் நிம்மதியாக இருக்கலாம். மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை புரட்டாதி நட்சத்திரத்தில் குருவோட நட்சத்திர காலில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது மன நிம்மதி குறையும். நினைத்தது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் என்பதால் அவரது நட்சத்திர காலத்தில் உலா வரும் பொழுது எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். சுயஜாதகத்தில் குரு சுக்கிர பார்வை இருப்பவர்களுக்கு இந்த காலம் இனிய காலமாக அமையலாம். என்றாலும் விரயங்கள், அலைச்சல்கள், கால விரயங்கள், பண விரயங்கள் எல்லாம் ஏற்படும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீர்னு மாற்றங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி மூணுலேருந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் சுயசாரமாக சுவாதி இது சதய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் தொடர்புக்கு நண்பர்கள் நல்ல உதவியாக இருப்பாங்க. துணியோ துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் வேலை பார்ப்பீங்க. எதிர்காலத்தை பற்றி பயம் எல்லாம் இருக்காது உங்களுக்கு. புதிய கூட்டாளிகள் பொருளாதாரத்தை பெருக்குவதற்காக முன் வருவார்கள். அரசு வழிகளில் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும். மாற்று கருத்துடையோர், மாற்று மொழி பேசுபவர்கள், மனம் மாறுபவர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வேலை அமையும். சுயதொழில் தொடங்குவீங்க. முயற்சி கைகூடும். உங்கள் மேலே அபிப்பிராய வித்தியாசம் இருந்தவங்களாம் மனசை மாற்றிட்டு உங்கள்கிட்ட வந்து நல்லா பழகுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் செவ்வாய் சாரமாகிய அவிட்டம் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சரிக்கும் போது உங்கள் ராசிக்கு நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். உங்கள் ராசியை பொறுத்தவரை செவ்வாய் விரையாதிபதியாக இருப்பதனால, சப்தமாதிபதியாகவும் இருப்பதனால சொத்துக்கள் வாங்க அளவுக்கு யோகம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் இருந்த மந்த நிலையெல்லாம் சரியாயிடும். குடும்ப ஒற்றுமையை குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டடத்துக்கு மாற்றுவதற்கான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் எடுப்பீர்கள். மே பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு இருக்கக்கூடிய கேது, அதாவது கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது நாலாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். நாலாம் இடத்திற்கு கேது பயிற்சியாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய திறமை அனுபவத்தையெல்லாம் பார்த்துட்டு, சார் நீங்கள் என்ன எம்பிஏ படிச்சிருக்கீங்களா, இல்லாட்டி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டா, ஏசிஎஸ்ஸா அப்படின்லாம் கேட்பாங்க. அதை நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுடைய அனுபவம் உங்களுடைய திறமையெல்லாம் பார்த்துட்டு அவங்களால ஈக்குவேட் பண்ணவே முடியாது. இல்லை சார், நான் வெறும் டிகிரி டிஸ்கன்டினியூ டிகிரி டிஸ்கன்டினியூடா, என்ன சார் இப்படி இப்போ அட்மினிஸ்ட்ரேஷனில் பொழந்த கட்டுறீங்க, உங்கள் திறமைகளெல்லாம் பார்த்தா அப்படி இருக்குது, நான் ஏதோ ஒரு எம்பிஏவாவது படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினச்சேன் அப்படின்பாங்க. அந்தளவுக்கு உங்களுடைய திறமைகள் வந்து உங்களுடைய அனுபவங்கள்லாம் கூட கல்விக்கு மீறியதாக இருக்கும். நீங்கள் படித்த படிப்புக்கு அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அதனால் அதெல்லாம் பார்த்து வியந்து போய் எல்லாருடைய ஆதரவும் பாராட்டும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வசதி வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். தாயாரோட ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன தான் நீங்கள் திறமையாக செயல்பட்டு வா இதெல்லாம் இருந்தாலும் கூட, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் கூட, இல்லற வாழ்வில் வந்து கொஞ்சம் சலிப்புகள் இருக்கும். சுகத்தை எல்லாம் வெறுத்து ஒதுக்குவீங்க. ஏன்னா கேது பார்த்திங்களா, கேது நாலாம் இடத்துல வந்தாலே அப்படி தான், அனுபவிக்க விடாது. அதனால் விஷக்கடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறதுனால இருட்டில் ராத்திரி நேரத்துலலாம் வீட்டுக்கு வெளியில் புதர் மாதிரி உள்ள ச இடத்துலலாம் அதிகமாக போகாதீங்க. விஷக்கடிகள், விஷப்பூச்சிகள் நடமாடுற இடத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க நல்லது. பொதுவாக ராத்திரி இருட்டில் எங்கேயும் போகிறதுக்கு உள்ள இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தான் பண்ணிக்குவீங்க. நீங்கள் செய்கிறதா நீங்கள் செய்கிற செய்கிறனாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் பார்த்துக்கோங்க. மனைவியோட ஆரோக்கியத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. மனைவி எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறதுனால அனுசரித்து போங்க. நீங்களும் பதிலுக்கு பதில் சண்டை போடாதீங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. பின்ன சிற்ப வேலை, கல் வேலை, மர வேலை, சணல், மூங்கில், தார்பொருட்கள், மூலிகை மருந்துகள், இந்த மாதிரி தொழிலில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா அமையும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். மே பதினெட்டு முதல் ஜூலை இருபது வரை கேது சூரியன் சஞ்சாரத்தில், அதாவது உத்தர நட்சத்திர காலில் சஞ்சரிக்கும் பொழுது உடல்நல இருந்த ஆரோக்கியமெல்லாம் கொஞ்சம் கூட திருப்பியும் பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. மனசில் நினச்ச காரியத்தில் உடனே செல்ல முடியாது, செய்ய முடியாது. ஏதாவது பிரச்சனைகள் அல்லது உடல் சோர்வுகளால் தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பீங்க. கடன் சுமை கூட்டிக் கொண்டே இருப்பதனால கடனை அடிக்கடிக்கு வாங்காதீங்க. கடனை வாங்கி கடனை அடைக்காதீங்க. எப்படியாவது வேலை பார்த்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு கொஞ்சம் செலவுகளை குறைச்சிட்டு கடனை அடைக்க பாருங்கள். கடன் வாங்கி கடனை கட்டினீங்கன்னா கடன் சுமை கூடிக்கிட்டு தான் இருக்கும். அதுவே பெரிய தலைவலியாக இருக்கும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடங்கல்களை உண்டாக்கும். ஒரே காரியத்தை திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் செய்கிற காரியத்துக்கு யாராவது பிரச்சனை உண்டாக்குற மாதிரி இருக்கும். குடும்ப பிரச்சனைகள்லாம் மீண்டும் தலை தூக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் உங்களுடைய கொள்கைப்படிலாம் வேலை பார்க்க முடியாது. அதனால் கொடுக்கல் வாங்கல் பழக்க வழக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இந்த நேரத்தில் தான் கவனச்சிதறல்கள், வழி தவறுதல் போன்ற விஷயங்கள்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூலை இருபதாம் தேதி முதல் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் பூர நட்சத்திரத்தில், அதாவது சுக்கிரசாரத்தில் கேது சஞ்சரிக்க போகிறார். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய வசதி வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமாகும். வாகன யோகம் இருக்கும். பங்குதாரர்களை விலக்கிட்டு தனித்து இயங்கலாமான்னு யோசிப்பீங்க. இந்த கேது எப்பவுமே தனிமை. அது தொழிலில் மாத்திரம் இல்லை, குடும்பத்துலேயும் அப்படி தான். தனியாக உட்காந்துட்டு விட்டத்தை பார்க்கலாமான்னு தோணும். தனிமை தான், ஏகாந்தம் தான் இனிமை என்பீர்கள் நீங்கள். அதனால் குடும்பத்தில் உள்ள குறைகளையெல்லாம் தீர்க்க அதிகம் செலவிடுவீங்க. அதனால் மனசலிப்புலாம் இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் ஆத்மார்த்தமாக அவங்களுக்காக செஞ்சு கொடுங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க. வியாபாரத்தில் போட்டிகள்லாம் இருக்கும். இருந்தாலும் தொழில் சூடு பிடித்து முன்னேற்றமாக இருக்கும். மனப்பதற்றம் அப்பப்போ இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. அரைகுறையாக நின்ற கட்டடப்பணிகளை தொடர்ந்து முடித்து கொடுப்பீங்க. அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு ஏற்பட்டு திடீர்னு பொறுப்புகள்லாம் உங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சுயசாரத்தில், அதாவது மக நட்சத்திரத்தில் கேதுவோட சாரத்தில் சஞ்சரிக்க போகிறார். இந்த சமயத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்பாராத, அதாவது சரியாயிடுச்சுன்னு நினச்ச பிரச்சனைகள்லாம் திருப்பி அசுகங்கள்லாம் திருப்பி திருப்பி வரும். அதனால் மனக்குழப்பம், மனப்பதற்றங்கள்லாம் உண்டாகும். அலைச்சலை கம்மி பண்ணிக்கோங்க. உங்களை காட்டிலும் பலமானவர் பக்கத்தில் இருந்தாங்கன்னா உங்களுடைய காரியங்களை செய்கிறதுக்கு அவர் தடையாக இருப்பார். அதனால் எப்போ உங்களை காட்டிலும் பலம் குறைஞ்சி அல்லது உங்களுடைய பதவிக்கு கீழே இருக்கவங்களுடைய சப்போர்ட்டை வச்சுட்டு வேலை பாருங்கள், அதுதான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி மற்றவங்களோட காம்படிஷனில் நீங்கள் காணாம போயிடுவீங்க. தெய்வ வழிபாடு தக்க சமயத்தில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடன் வாங்கும் சூழ்நிலை வரலாம், அதை தவிர்க்கவும். போட்டிகளுக்கு மத்தியில் வாழ்க்கை அமையும் நேரம் இது. அதனால் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய மனப்பான்மையோட சுறுசுறுப்போடு வேலை பார்க்கணும். உத்தியோகத்தில் மேல அதிகாரிகளை அனுசரித்து போகணும். ராகு கேதுகளின் பிரச்சனையை தீர்வதற்கு கருப்பு நாய்களுக்கு உணவிடுங்கள். காலில் சைஸு காட்டில் ஒரு சைஸ் குறைவாக உள்ள காலணிகளை அணிந்து கொள்ளுங்கள். சிவன் உமையவள் வழிபாட்டு மேற்கொள்ளணும். அது எப்போ அப்படின்னா பிரதோஷ நேரத்தில் நந்தியம்பெருமான் சன்னதியில் ரிஷப வாகனத்தில் அவர்கள் பிரதோஷ காலத்தில் பவனி வர்றதை தரிசனம் பார்க்கறது நல்லது. பிரதோஷ காலத்தில் வில்வார்ச்சனை, பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம்லாம் செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். கேது வந்து உங்களுக்கு கூடிய பிரச்சனையை தவிர்ப்பதற்கு பிள்ளையார்பட்டி போய் வாருங்க. முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற நரசிம்மர் அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை தரும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.